கவுனி அரிசி செய்ய போகிறோம். அது கவுனி அரிசி எடுத்து ராத்திரியே கழுவிட்டு 2 தவணை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறி இருக்குது. இப்போ குக்கரில் வச்சு 10 விசில் வேக வச்சுக்குவோம். இந்த தண்ணி கழுவிட்டு தான் ஊற வச்சு, அதனால் அந்த தண்ணியே சேர்த்து அப்படியே தண்ணியோடு சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10 விசில் வச்சுக்குவோம். நல்லா வேகணும், அப்போ தான் இது நல்லா லேட் ஆகும் வேக. இந்த அளவுக்கு வேகணும், நல்லா பிசு பிசுன்னு ஆகிற வரை வேகணும். இந்த அளவுக்கு ஆகணும். 10 விசில் வச்சேன், வேகலை, திரும்பவும் வச்சுருக்கேன். நல்லா வேகணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அப்படி நசுக்கி விட்டுறணும். இது சேர்ந்த மாதிரி இருக்கணும், அப்படியே பிசு பிசுன்னு சேர்ந்து இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நிறைய இரும்பு சத்து, கால்சியம் சத்து, நார்ச்சத்து எல்லாம் நிறைய இருக்குது. பெரியவங்களேருந்து சின்னவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடலாம். நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு 2 நாளாக சாப்பிட்டா நல்லது. இந்த காலத்தில் ராஜாக்கள் தான் சாப்பிட்டா ஆளாதான். இப்போ வெந்துருச்சு. இதில் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நல்லா அடுப்பில் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கிண்டுவோம். தேங்காய் திருகி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நெய் 1 ஸ்பூன் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உப்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போதான் அந்த இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். கவுனி அரிசி ரெடி ஆயிடுச்சு. கவுனி அரிசி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.